நிறைய செய்தி குறிப்பெல்லாம் வெளியிட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ரேப் மர்டர் வந்து அதிகமாக இருக்கு. இன்னைக்கும் ஒரு செய்தி நம்மை மறுபடியும் உலுக்கி இருக்கு. அதையும் கூட உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். திமுகவினுடைய நிர்வாகி சம்பந்தப்பட்டிருக்கார், அதையும் கூட உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு பக்கம் வெஸ்ட் பெங்காலை பத்தி பேசுறோம், வெஸ்ட் பெங்காலுக்கு இவங்கெல்லாம் வெஸ்ட் பெங்காலை பத்தி பேசி கொண்டிருக்கின்றோம், அதுல மௌனமா இருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால் நடந்திருப்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மருத்துவ மாணவி, போஸ்ட் கிராஜுவேட், அதுவும் குறிப்பாக கோல்கட்டா போலீஸினுடைய வாலண்டியராக இருக்கக்கூடிய ஒரு அக்யூஸ்டு, அதுவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இரவு நேரத்தில் செய்திருக்கக்கூடிய அந்த காரியத்தை இந்தியா மன்னிக்க போவது கிடையாது. ஆனால் இன்னைக்கு அது எல்லா இடத்துலையும் தொடர்கரையா இருக்கு. இதையும் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் முதலமைச்சர் கவனிக்கிறாரா அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு இருக்கு. அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சி 16ஆம் தேதி மௌன ஊர்வலமாக எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் ஒன்று கேல்கட்டால ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு, தமிழகத்தில் பெண்கள் மீது நடத்தக்கூடிய பாலியல் வன்முறை, இதையெல்லாம் கண்டித்து ஒரு மௌன ஊர்வலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், குறிப்பாக மகளிர் அணி முன்னிறுத்தி இந்த மௌன ஊர்வலம் நடைபெறும். இது குறிப்பாக மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கிறது என்பதை நாங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். இதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைவியாக இருக்கக்கூடிய அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தலைமையில நம்முடைய தமிழகத்தினுடைய மகளிர் அணியினுடைய நிர்வாகிகள் எல்லோரும் எல்லா மாவட்டத்திலும் கூட அதை முன்னெடுப்பார்கள். அது குறிப்பாக இந்தியா முழுவதும் நடப்பதை மக்கள்கிட்ட சொல்லணும், மாநில அரசு செய்யக்கூடிய தவறுகளையும் சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பேச முடியல. அந்த அதானி, அந்த ஹிண்டன்பர்க் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. கோயம்புத்தூர்ல பேசணும், எங்க சென்னை நண்பர்கள்ட்ட பேச முடியல. அது சம்மந்தமாக உங்களுக்கு கேள்விகளாக இருக்கலாம், வேற கேள்விகள் இருக்கலாம். நீங்க கேட்கும்போது நாங்கள் பதில் சொல்றோம். நாங்கள் ரெண்டு விஷயம் தானே, நீங்க தானே கேட்கணும்.
சார், நேற்றைய தினம் மதுரையில முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசும்போது பாஜகவுடனான கூட்டணி தற்கொலைக்கு சமம் மறுபடியும் சீண்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் நான் ரொம்ப தெளிவாக இருக்கும் இல்லைண்ணே. இன்னைக்கு யாராவது ஒருவர் வந்து கூட்டணி வேண்டும் கூட்டணி வேண்டான்னு யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே ஒரு பய உணர்வை வெளியே அதை காட்டுதுங்கண்ணா. நாங்கள் தெளிவாக எங்க பாதையில போறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டிட்டோம். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் ஒரு மேடையல்ல, இரண்டு மேடையல்ல, ஒரே குரல்ல பேச ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா தலைவர்களும் கடுமையா உழைக்கிறோம். 2026 கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்னு நம்ம மக்கள் முன்னாடி வைக்கிறோம். இது ஒரு பக்கங்கண்ணா. நாங்க இன்னொரு கட்சியை பத்தி பேசுறதே இல்லை. நாங்க என்ன செய்ய போறோம்? என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கும். இன்னைக்கு வேறு சில கட்சியினுடைய தலைவர்கள் காலையில் எந்திரிச்சு இப்படி, மத்தியானம் இப்படி, நைட் இப்படி, நான் கூட்டணி வைக்க மாட்டோம், கூட்டணி வைக்க, நீங்களே சொல்லுங்கன்னா ஒருத்தர் 10 டைம் நான் கூட்டணி வைக்க மாட்டேன், நாளை காலைல கூட்டணி வைக்க மாட்டேன், 3வது நாள் கூட்டணி வைக்க மாட்டேன், 10வது நாள் கூட்டணி வைக்க மாட்டேன்னா எங்களை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்களான்னு சந்தேகம் எனக்கே வருது. நாங்க வேண்டான்னு முடிச்சிட்டோம், எங்க வேலையை பார்க்கிறோம். அதனால இந்த முன்னாள் அமைச்சர்கள், மதிப்புக்குரிய தலைவர்கள் எல்லாமே சொல்லுகின்ற கருத்து எனக்கே ஒரு காமெடியா இருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா இதான் ஆச்சரியம். திருப்பூர் கூட்டத்துல நான் பேசிய பேச்சு பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் தெரியும், கட்சி நண்பர்களுக்கு தெரியும். இவர்களாகவே திருப்பூர் கூட்டத்தில் அண்ணாமலை அதிமுகவை பத்தி பேசினாரு. நான் அதிமுக என்கின்ற கட்சியை மறந்து ஒரு வருட காலம் ஆகுது. உண்மையை சொல்ல போனோம், எங்க வேலையை நாங்க செய்யறோம். அவரு மறுபடியும் அதிமுகவை பத்தி திருப்பூர் கூட்டத்தில் பேசியிருக்காரா, நாம பதிலடி சொல்லணும்னு ஒரு 4 அமைச்சர்கள் கிளம்பி இருக்கிறாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை நாங்க எங்கள் இலக்கு, திருப்பூருடைய பிரகடனத்தை அண்ணன் பார்த்தீங்க, மக்களுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு வச்சுட்டோம். 500 நாள் இருக்கு, வேலை செய்ய போறோங்கன்னா. அதனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் சொல்லுகின்ற கருத்து எனக்கு நகைச்சுவையை மட்டும்தான் ஏற்படுத்துது. தொடர்ந்து ஏன் பேசுறீங்க? நீங்க ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணுங்க, 2024 தனியா நின்றுட்டீங்க, மறுபடியும் ஏன் எங்களை வம்புக்கு இழுக்கின்றீர்கள் என்று தான் நான் கேட்க போறேங்க.
அதே மாதிரி.
விலை மற்றும் அந்த புத்தக நோட்டுகளில் இருக்கக்கூடிய விலையேற்றத்தினால தான் இதனுடைய ஏற்றம் வந்து இருக்கு அப்படின்ட்டு.
ஐயா, எது எதுக்கோ சப்சிடி பண்றோங்க ஐயா, இதுல சில 100 கோடி ரூபாயை சப்சிடி பண்ணா என்னங்க ஐயா வந்துடும்? மாணவர்கள் படிக்கக்கூடிய பாட புத்தகம் எவ்வளவு சப்சிடி கொடுக்குறோங்க ஐயா? ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மானியமா கொடுக்குறோம். பாடக புத்தகத்தினுடைய விலையேற்றத்தை மாநில அரசே பார்த்துக் கொள்ளும்னா முடிஞ்சு போச்சு இல்லைங்க ஐயா. இவ்வளவு 3 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடக்கூடிய மாநில அரசு சில நூறு கோடி ரூபாயிலேயாங்க ஐயா அந்த பணத்தை பிடிக்க போறாங்க. அதனால் அரசினுடைய விளக்கம் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. அதனால் இதை மாணவர்கள்ட்ட சுமத்துறது தப்புங்கண்ணா. அதாவது எல்லாம் ஒரு மாணவன் வந்து பாத்தீங்கன்னா படிக்க வைக்கணும், 100% லிட்ரஸி ரேட் வேணும், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அன்னைக்கு 50% இருக்கு, அது 75 கொண்டு போனது நம்ம கோல். அதனால இதுல சில கோடி ரூபாய் அரசை சம்பாதிக்க ஏன் பாக்குறாங்க? மானியத்தை போடுங்க, உள்ள அரசு பணத்தை போடுங்க, அதே ரேட்டை மெயின்டைன் பண்ணுங்க, கொடுங்க. ஒத்துக்கிறேன், பேப்பர் ரேட் ஏறிடுச்சுங்கண்ணா, ஒத்துக்கிறேன். நியூஸ் பேப்பருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அது குறிப்பா உக்ரைன் வாருக்கு பிறகு பேப்பர் ரேட் வந்து ரொம்ப அதிகம், ஆல்மோஸ்ட் 3 டைம்ஸ் அதிகமாயிருக்கு. அதெல்லாம் குறை சொல்லிங்கன்னா, நான் குறை சொல்வது மானியத்தை கொடுத்து ரேட்டை கட்டுப்பாடுல வைங்கன்னு தான் நாங்க சொல்றோம். இதை அரசு இது முட்டாள்தனமான கருத்துன்னு எப்படிங்கண்ணா சொல்லுவாங்க? அவ்வளவுதானே.